Welcome to Paramis Kitchen. இங்கே சிங்க்கு சுற்றி நம்ம இந்த ஸ்லாப் இருக்குங்களே, அந்த உப்பு கரை எப்படி போகிறது, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கோல மாவு சேர்த்துக்கலாம். இட்லி மாவு இருக்குங்களே, புளிச்ச மாவு. அப்படி நம்ம புளிச்ச மாவு இல்லைனாலும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோன்னா ஒரு 2 கப்பு, ஒரு கப்பு நம்ம தேவையான அளவு நைட் எடுத்து வச்சோம்னா புளிச்சிட வெளியோ உப்பு போட்டு கரைச்சி வச்சோம்னா அந்த புளிச்ச மாவு இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்துருக்கேன். விம் ஜெல்லு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வினிக்கர் இல்லைனாக்கா எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். நான் வினிக்கர் இருக்கிறதால 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இல்லைனாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கணும்னாக்கா வினிக்கர் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் ஒன்று சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தோசைக்கு போடுறீங்க சோடா மாவு, அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா நுர பொங்கி இது மாதிரி வரும். நல்லா அடித்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணோம்னா இது மாதிரி நல்லா மாவு நல்லா பொங்கி வரும். இது வந்து நம்ம எங்கெங்கே உப்பு கரை இருக்கோ சிங்க்கு சுற்றி சுற்றி இந்த மேடை இருக்குதுங்களே, அந்த மேடையெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இந்த உப்பு கரை வெள்ளை வெள்ளையாக இருக்குங்களே, இதெல்லாம் அப்ளை பண்ணலாம். சிங்க்லேயும் உள்ளே சுற்றி அப்ளை பண்ணலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு 5 நிமிஷம் அந்த கோலமாவு போடுறதால அந்த நர நரப்பு இருக்கிறதால ஜலிச்சிடணும். ரொம்ப பெரிய பெரிய கல்லாக இருந்தால் போடக்கூடாது. ஜலிச்சிட்டு சேர்த்தோம்னா அந்த நர நரப்பு இருந்துச்சுன்னா தேய்ச்சோடனே நான் பளிச்சுன்னு விட்ருவோம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எங்கெங்கே உப்பு கரை இருக்கோ ஸ்லாப் ஃபுல்லாக இருக்கும். இந்த சைடில் அந்த சைடில் குழாவாண்ட டேப் இருக்குதுங்களா, டேப் சைடெல்லாம் நம்ம இது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் மாவு இருக்குங்களே, வேஸ்ட்டாக இருந்தோம்னா புளிச்சிருந்துச்சா அதை எடுத்து நம்ம வச்சு வெளியே வச்சுருந்தோம்னா புளிச்சிடும். அந்த மாவு கூட இது மாதிரி யூஸ் பண்ணி நம்ம கழுவுறதுக்கு முன்னால் இது மாதிரி எடுத்து யூஸ் பண்ணோம்னாக்கா ஈஸியாக கழுவிடலாங்க. முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பேஸ்ட்டு போட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். இது வந்து இன்னும் ரொம்ப உப்பு கரையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புளிச்ச மாவு போட்டு நம்ம க்ளீன் பண்ணோம்னா அந்த உப்பு கரையெல்லாம் போயிட்டு இன்னும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேன். இது ரொம்ப இப்போ பாத்ரூம் பக்கெட்டு, சிங்க்குக்கு, வாஷ் பேஷனு இது மாதிரி எல்லாம் உப்பு கரை இருந்துச்சுன்னா அதுங்களாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா எல்லாம் பளிச்சுன்னு போயிடணும். மக்கு, பாத்ரூம் மக்கு, பக்கெட்டுங்களாம் இது மாதிரி நம்ம போட்டு 5 நிமிஷம் ஊற வச்சோம்னா போதுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இது மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுன்னா போதும். ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம்.
நம்ம லிக்யூடு எந்த லிக்யூடு இருக்கோ அந்த லிக்யூட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இரும்பு நார் இருக்குங்க இல்லையா, அந்த இரும்பு நாரில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டோம்னா ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு இல்லை, இந்த மாதிரி நம்ம லேசாக தேய்ச்சினாவே அதில் உப்பு கரை அழுக்குங்கெல்லாம் க்ளீனாக வந்துடும். டேப் சைடெல்லாம் இந்த மாதிரி டேப் சைடு இந்த சைடு நாலு பக்கமும் சுற்றி இது மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மேலே இது மாதிரி சைடில் டைல்ஸ் இருக்குங்களா, டைல்ஸு டேப் மேலே டைல்ஸுங்க இந்த சைடில் அதெல்லாம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா எல்லாம் அந்த அழுக்குங்கெல்லாம் வந்துடும், உப்பு கரையை வந்துடும். நம்ம டெய்லி நார்மலாக வாஷ் கழுவி விட்டுட்டு வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி அப்ளை பண்ணிட்டு நம்ம தேய்ச்சோம்னாக்கா உப்புக்கு நிறைய சேராமல் இருக்கும், அழுக்கு நிறைய சேராமல் இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக ஒரு மாவு கூட நைட் லாஸ்ட் மாவு கூட இது மாதிரி எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நல்லா ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த சைடு அந்த சைடெல்லாம் நல்லா இரும்பு நாரில் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சாச்சு எல்லாத்தையும். இப்போ தண்ணி ஊற்றி நம்மளை தேய்ச்சி கழுவி எடுத்துடணும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் கூட ஊற தேவையில்லை. நம்ம ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணால் ஊறிச்சுன்னா அந்த புளிச்சிக்கிறதுக்கு இந்த அழுக்கெல்லாம் நல்லா வந்துடும், கரையும் போயிடும், அந்த உப்பு கரையெல்லாம் போயிடுங்க. பாருங்க, ஒரு முறை நம்ம கையில் இப்படி தேய்ச்சி சொல்லி இவ்வளோ பளிச்சுன்னு வருது பாருங்க. ஃபுல்லாக அது மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு முறை தண்ணி ஊற்றி கழுவிட்டு திருப்பி ஒரு முறை நாரில் தேய்ச்சோம்னா இருக்கிற எதனா கூட சைட்லெல்லாம் கொஞ்சம் எதனா இருந்துச்சுன்னா இன்னொரு முறை தேய்ச்சி கழுவிட்டோம்னா எல்லாம் உப்பு கரையெல்லாம் போயிட்டு பளிச்சுன்னு நல்லா வெள்ளையாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முதல்ல போட்டுறது வந்து பேஸ்ட் போட்டு செய்திருக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப உப்பு காரம் இருந்துச்சு. இந்த மாதிரி இட்லி மாவு புளிச்ச மாவு வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வினிகர், நான் வினிகர் இருக்கிறதால யூஸ் பண்ணிக்கிறேன். வினிகர்லாம் எலுமிச்சை பழம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் நம்ம எவ்வளோ உப்பு காரம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு எலுமிச்சை பழம் 2 எலுமிச்சை பழம் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இது மாதிரி நல்லா நல்லா கழுவியாச்சு, நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா தொடச்சிட்டு காஞ்சி துணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க.
தென் முதல்ல இருந்து உப்பு கரைக்கும் இப்போ எப்படி இருக்குது பாருங்க, க்ளீனாக. ரொம்ப அழுத்தம் தேய்க்கிறது தேவையில்லை. நம்ம இவ்வளோ பளிச்சுன்னு இவ்வளோ வெள்ளையாகிடுச்சு பாருங்கள். இந்த உப்பு கரையெல்லாம் போயிட்டு இந்த சைட்லலாம் இழுத்துருவாங்க. இந்த சைடெல்லாம் உப்பு கரையெல்லாம் போயிட்டு இந்த சைடு பாருங்க, இந்த சைடு அந்த சைடெல்லாம் இவ்வளோ நல்லா வெள்ளையாக இருந்துச்சு உப்பு கரை, எல்லாம் பளிச்சுன்னு போயிடுச்சு. இது பாருங்க, எல்லாம் போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.